ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான morning routine தான் வந்து பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்லி டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தாச்சு. இன்னையிலேருந்து ஒரு ஒன் வீக் வந்து ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு நல்லா சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு கிச்சனுக்கு வந்து காலைல வந்த உடனே நான் கிச்சனில் பண்ணுற மொதல் வேலை சாப்பாடு வச்சுருவேன். ஏன்னா தம்பி எந்திரிச்சோன்னே ரொம்ப பசிக்கும். அதனால் அவனுக்கு கஞ்சி ஊற்றணுங்கிறதுக்காக நான் சாப்பாடை முதல்ல குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சைட் பை சைட் பாலும் வந்து அவனுக்கு காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து காலையில் வந்து தோசை, நேற்று வச்ச கறி குழம்பு வந்து இருந்துச்சு. அதனால் மார்னிங் வந்து தோசையும் கறி குழம்பும் வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து ரசம் வைக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் பாலும் ஆற்றி முடித்தாச்சு. பாலை ஆற்றி தண்ணியில் வச்சுட்டு இப்போ ரசத்துக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான் வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு நேற்றே வந்து நான் அதை ஆஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் வந்து எப்போவுமே காலைல எம்டி ஸ்டொமக்கில் வந்துட்டு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எப்போவுமே குடிப்பேன். டீ காஃபி குடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சுகர் போட்டு வந்து நான் குடிப்பேன். சுகர் போட்டு குடிக்கக்கூடாது, ஆனால் எனக்கு வந்து சால்ட்டு போட்டு குடித்தா வந்து வாமிட் வர மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் சுகர் போட்டு குடிக்கிறதுக்காக அதை ரெண்டு நெல்லிக்காய் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரைக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா கழுவிட்டு அது கூட வந்து பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு கழுவி அதையும் போட்டுட்டு பொன்னாங்கண்ணி கீரையும் போட்டுட்டு நல்லா கழுவி அதையும் குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்குவேன். நான் குக்கர்லேயே வச்சுருவேன். என்ன எந்த கீரையுமே நான் குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கி தாளிச்சு விட்ருவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி பருப்பு பொன்னாங்கண்ணியும் போட்டு வச்சுட்டு குட்டி குட்டியாக இருந்தனால வந்து ஒரு நாலு தக்காளி போட்டேன். நாலு தக்காளியும் ஒரு சின்ன ரெண்டு பல்லாரியும் வந்து போட்டுட்டு காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா ரொம்ப போட்டால் கொஞ்சம் உரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு தான் போட்டிருந்தேன். அது கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் அது கூட வந்துட்டு நான் நெல்லிக்காயுமே நறுக்கி வச்சுருந்தேன். பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஆட் பண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இடையில என் வீட்டுக்காரர் வேறு வந்து அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் பூண்டையும் எடுத்து நல்லா வச்சு கழுவிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் குக்கரில் வந்து கொஞ்சம் பார்த்து ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் வேகாது, வேக வந்து லேட் ஆகும். அதனால் நீங்கள் கரெக்டாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் கீரையும் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதையும் நான் கழுவி ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
சரி, அது ஒரு பக்கம் மண்ணாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே இப்போ கீரையுமே வந்து ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். அதுக்கப்புறம் வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் கடுகு மட்டும் போட்டுட்டு கரு கருவேப்பிலை போடல, கீரை கருவேப்பிலை போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே அதையும் போ கீரையும் போட்டுட்டு தாளித்து விட்டு இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் நான் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வச்சுட்டு சரி அதே குக்கரில் அப்படியே கழுவிட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக, ரொம்ப வேணாம், லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. உப்பு வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸுமே நான் அடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வேலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. தம்பிக்கு வேறு பசி எடுத்துச்சுனால நான் கடகடன்னு வேலை பார்த்துட்டு இருந்தேன். புளியும் தக்காளியும் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் பூண்டு ஒரு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு, அப்புறம் வந்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து வச்சுக்கணும். அடித்து வச்சு நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே போட்டு நல்லா போட்டு கரைச்சி விட்டுக்கணும். நான் வந்து இப்படி தான் வந்து ரசம் வைப்பேன். ஒவ்வொருத்தவங்க அரைச்சி அதை தாளிக்கையில் இது பண்ணுவாங்க, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லி செடியும் போட்டு ஆட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கடைசியில் தாளிச்சு விட்டா நம்மளோட சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிரும். நான் இது கூடவே வந்து கொள்ளு எப்போவுமே போடுவேன். கொள்ளு ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொள்ளு வந்து இல்லை, அதனால் நான் எப்பவும் போல் நார்மல் ரசமாகவே வச்சுட்டேன். தாளிச்சு விட்டோன்னா நம்ம ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் கீரையும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுக்கு. அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து சாப்பாடு, கீரை, அதுக்கப்புறம் வந்துட்டு ரசம்.